வணக்கம், sivakasi.info திருப்பி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா வருண் டிரேடர்ஸ் வந்திருக்கோம். ஸோ இதை பற்றின மேலும் வீடியோ வந்து நம்ம ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்கள் கிராக்கர்ஸ் கடை பேர் சொல்லுங்கள் சார்.
கிராக்கர்ஸ் நம்ம கடை பேர் வந்து வருண் டிரேடர்ஸ்.
Okay sir.
இது நம்ம பாறைப்பட்டி sivakasi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பாறைப்பட்டி போகிறதுக்கு முன்னாடி செக் போஸ்ட் பக்கத்தில் மோகன் டிரான்ஸ்போர்ட் பக்கத்தில் நம்மளோட கடை அமைஞ்சிருக்குது.
Okay sir.
சரியா?
எவ்வளோ வருஷமாக அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நாங்கள் சுமார் 30 to 32 வருடங்கள் நாங்கள் இந்த தொழிலில் இருக்கிறோம்.
Okay sir.
நாங்கள் தரத்தில் சேர்ந்த ஸ்ரீ ராஜேஸ்வரி ஃபயர்வொர்க்ஸ், இது வந்து இந்தியா முழுக்க பேர் பெற்ற ஒரு நல்ல ஒரு தரமான பட்டாசு கம்பெனி.
Okay sir.
அப்போ அதைத்தான் நம்ம இங்கே வந்து கம்பெனி சார்பாக நாங்கள் வந்து டீலர்ஷிப் எடுத்து நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
Okay sir.
ஆமாம், இந்த 30 வருஷங்களாக நான் வாடிக்கையாளர்கிட்ட நல்ல பேரும் பெருமையும் கிடைச்சிருக்குது.
Okay
ஏன்னா தரம் தரம் தரத்தை தவிர வேற ஒன்றும் கிடையாது.
okay sir.
விலையிலும் பார்த்தீங்கன்னா நல்ல சகாயமான விலை அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட நல்ல ரீச் ஆகுது.
ம் okay sir. Okay sir.
அது போக இது வெடிகள், வான வேடிக்கைகள், கிஃப்ட் பாக்ஸஸ், எவ்ரி திங் எல்லாம் சேர்ந்து நம்மகிட்ட இருந்து நல்ல முறையில் டாக் பிராண்ட் சார்பாக விற்பனை பண்ணுறோம்.
Okay sir.
வாடிக்கையாளர்கள் திருப்தி எங்கள் திருப்திங்க முறையில் நல்ல முறையில் செஞ்சிட்டு இருக்கோம்.
Okay sir. எங்கெங்கெல்லாம் போகுது சார்? தமிழ்நாடு, பெங்களூர் இந்த மாதிரிலாம்?
தமிழ்நாடு அண்டு இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களுக்கு போகுது.
Okay sir.
குறிப்பிட்டு டெல்லி, பஞ்சாப், ராஜஸ்தான், கல்கட்டா அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப மக்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் ரேங்க்ல ரீச் ஆகிருக்குது.
ஓகே சார். வருடம் ஃபுல்லாக பிஸ்னஸ் போயிட்டு இருக்கா சார்? இல்லை?
வருடம் பூராமே இது தொழில் உண்டு. இது எந்த நேரத்தில் எப்போ வேணாலும் சப்ளை பண்ணலாம்.
Okay sir.
ஆமாம், அதை மாதிரி பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து அவ்வளோ அருமையாக நல்ல தரமானது, நல்ல சகாயமான விலையிலையும் கொடுக்குறோம்.
Okay sir.
ஆமாம்,
ஃபேன்சி ஐட்டம்லாம் என்னென்ன மாதிரி பிராண்ட், என்னென்ன இது இருக்குது சார்?
ஃபேன்சி பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி இது lotus wheel, umbrella sparklers தவிர ஹெலிகாப்டர், ட்ரோன் இது பூராமே மேலே போயிட்டு ஸ்கை நல்ல ஒரு ஹைட் போயிட்டு டிஸ்பிளே காமிக்கிறது.
Okay sir. Okay sir.
குழந்தைகள்லாம் ரொம்ப அதை பார்த்துட்டு சந்தோஷப்படுவாங்க.
Okay sir.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா colour smoke, multi colour smoke இருக்குது.
Okay sir.
அதில் நல்லா கலருக்கு ரம்யமான ஸ்மோக்கிங் காமிக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
Okay.
அது மாதிரி மல்டி கலர் ஃபவுண்டெயின்ஸ் இந்த இருக்குல்ல, மல்டி Colour fountains, ஃபேன்சி, அதாவது 4 இன்ச்சு ஃபேன்சிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 300 அடிக்கு மேலே மேலே போயிட்டு டிஸ்பிளே வர்றது.
ஆமாம் sir. Okay Okay sir.
அது வந்து crackling comets, crackling flowers, snowfalls, இந்த மாதிரி இது colours wire, palm tree, wedding collections, இது எல்லாமே மேலே போய் டிஸ்பிளே வர்றது.
Okay sir.
அருமையான ஃபேன்சி ஐட்டங்கள்.
Okay
எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸும் போட்டு மக்களை சந்தோஷப்படுத்தலாம்.
okay sir.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா 10 by 10 set அவுட்டுன்ட்டு ஒரே டைமில் 10 வாட்டி 10 ஷாட் ஒன்று போல் வரும். அது மாதிரி 10 ஷாட் வரும் 10 டைம்ஸ்.
Okay sir. எல்லாமே மல்டிபிள் கலரில் வருங்களா?
ஆமாம், மல்டி கலர்ஸில் கிடைக்கும். பார்க்குறக்கே திருவிழாக்கள், கல்யாண ஃபங்க்ஷனு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
Okay sir.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டு ஸ்பார்க்லர்ஸ்ன்ட்டு அது கண்ணில் கையில் பயம் இல்லாமல் வச்சுக்கிட்டு பசங்களுக்கு ஒரு என்ஜாய் பண்ணுறது.
Okay sir.
அந்த மாதிரி இதை வந்து பசங்களுக்கு என்ஜாய் பண்ண அழகாக வாங்கி கொடுக்கலாம்.
Okay sir.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா மல்டி ஷாட்னு பார்த்தீங்கன்னா 12 ஷாட்டில் இருந்து 12, 15, 30, 60, 120, 240 வரைக்கும் மல்டி ஷாட்ஸ் இருக்குது.
Okay sir.
அதெல்லாம் உற்சாகமாக நம்ம குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஒரு சந்தோஷமான குடும்ப உறவினர்கள் எல்லாமே ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
Okay sir.
Night டிஸ்பிளேலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
Okay sir. உங்கள் கிஃப்ட் பாக்ஸ் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா சார்? என்னென்ன வெரைட்டிஸில் இருக்குது?
கிஃப்ட் பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா 21 ஐட்டம் முதல் 21, 30, 36, 43, 51, 21 item முதல் 51 ஐட்டம் வரை நம்மகிட்ட இருக்குது.
சரி sir. Okay sir.
சரியா? குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது ராஜேஸ்வரி ஃபர்ஸ்ட் டக் பிராண்ட்லேருந்து 30 ஐட்டம் உள்ள மெட்ரோ பாக்ஸ்.
Okay sir.
சரியா? தரம் அவ்வளோ குவாலிட்டியாக நல்லா இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா 37 item Majesty box.
Okay sir. Okay sir.
அந்த தூக்கும் போதே அதோட வெயிட் எல்லாமே உங்களுக்கே தெரியும்.
Wait.
அவ்வளோ தரமான சரக்கு. ஆமாம், பேர் பெற்றது. சரியா? மற்ற வகைகள் வந்து 51 ஐட்டம் வரைக்கும் வெரைட்டிஸ் இருக்குது. அது தந்தாப்புல ஒரு நல்ல தரமும் இருக்கும்.
Okay sir.